ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா, மதியானம் சாம்பார் சாதத்துக்கு இந்த பாவக்காய் சிப்ஸ் மாதிரி செய்யலான்ட்டு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து 1/4 கிலோ பாவக்காய் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இதில் 1.5 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்து இது அதில் இருக்கிற ஈரத்தன்மையிலே நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தண்ணி தேவைப்படும் பட்சத்தில் ஒரு கையில் கொஞ்சமாக தெளித்து நம்ம இதில் அந்த மசாலா ஒட்டுற அளவுக்கு தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சமாக தெளித்து இந்த பாவக்காய் மசாலா தடவி கொடுக்குற மாதிரி நம்ம நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த கடலை மாவு, சால்ட்டு, உப்பு எல்லாமே இதில் மசாலா இறங்கணும். அது நல்லா பிணைஞ்சி ஒன்று ஒன்றுத்துல வச்சுக்கலாங்க. இது நல்லா பிணைஞ்சி இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாங்க. ஊறட்டுன்னு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை பொரித்து எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு வானல் நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதுலேயும் நான் பொரித்து எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்க வேணாம், கொஞ்சத்துலேயே பொரித்து பொரித்து எடுத்துக்கலான்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கொஞ்சம் பாவக்காய் சேர்த்து நம்ம முதல்ல பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா அது ரோஸ்ட் ஆகணுங்க. அப்படியே வேக விடணும் கொஞ்ச நேரம். நல்லா ஹை ஸ்பீட்லேயே வைங்க கொஞ்சம். இந்த மாதிரி கலந்து கொடுக்கலாம். பாவக்காய் பற்றி ஒரு இப்போது டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பாவக்காய் வாங்கி வந்தீங்கன்னா அது பழுத்துடுது. 2 நாள் 3 நாள் வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜிலே வச்சா கூட பழுத்துடும். அதுக்கு என்ன செய்யலான்னா, பாவக்காய் வாங்கி வந்த அன்றைக்கே நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம எப்போ எடுத்தாலும் பாவக்காய் பழுத்திருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதோ இது பாருங்கள், இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிடுச்சிங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இதையே. இப்போது பாவக்காய் பழுக்காமல் அது நல்லா எப்போ வேணால் சமைச்சிக்கலாம். சில நேரம் வாங்கி வந்த பாவக்காய் பழுத்துடுது, சமைக்காமலே போயிடுது, வீணாக போகுதுன்றீங்கள. அதனால் பாவக்காய் சீக்கிரம் பழுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வாங்கி வந்த அன்றைக்கே கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா எப்போ வேணால் எடுத்து சமைச்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு உண்மையிலே நான் அதை தான் பண்ணுவேன். நீங்களும் அதை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இன்னொரு பேட்ச் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறதையும் இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குதுங்களா, இப்போவே போட்டு இது நல்லா இந்த சூட்லேயே நம்ம பொரிச்சிக்கலாங்க.
இந்த பாவக்காய் வந்து சாம்பார் சாதத்துக்கு மட்டும் இல்லை, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த பாவக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கசப்பு தெரியாதுங்க. இதில் காரம் நல்லா மசாலாலாம் இறங்கி இருக்குதுங்களா, கசப்பு தெரியாது, பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாம்பார் சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.